என் அன்பு நிறைந்த என் சொந்தங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இக்கூட்டத்தை சிறப்பாக கூட்டி இந்த ராஜ்யத்தை ஆளப்போகும் எங்களுடைய மக்கள் ராஜ்யம் கட்சி நிறுவன தலைவர் சிவசாமி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நிர்வாகி மாநில மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் அனைவருக்கும் உங்களில் ஒருவனாக இருந்து நான் அவர்களுக்கு அடிபணிந்து நன்றியை கூறிக்கொண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்களே, நாம் இங்கே கூடியிருப்பது கூடி கழிகின்ற கூட்டமாக இல்லாமல் சிவசாமியின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு வெற்றி கூட்டமாக உங்களுடைய எண்ணத்தில் நீங்கள் பதிவு பெற வேண்டும். இங்கே நிறைய அரசியல் கட்சிகள் இருக்காங்க. சமுதாயம் இல்லை, சமுதாயம் இல்லை, நாங்கள் சமதர்ம சமூக நீதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பொய்யான ஒரு மாய தோற்றம். மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண நீங்கள் கூலி வேலைக்கு போகிறதுனால உங்களுக்கு வந்து எந்த விதமான இடர்பாடுகள் உங்களுக்கு தெரிவதில்லை. நீங்கள் அதே ஒரு அரசியலையோ இல்லை பொருளாதாரத்திலையோ ஒரு தொழில் முனையிலையோ இல்லை அரசு அதிகாரத்தில் இருந்தால் கூட உங்களால் பின்பலம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. இது என்ன காரணம்னா, நம்ம சாதாரண மக்களாக வாழ்கின்ற நிலையில் இருக்கிறதுனால நமக்கு அந்த அதிகாரத்தில் என்ன நடக்குதுன்றது தெரியல. அதனால் மக்களே, இன்றைய சூழ்நிலையில் அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. அதற்கு இந்த மாதிரி ஒரு அரசியல் இந்த மாதிரி மாநாடு நடத்துவதற்கு ஒரு தனி துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் நமக்கான அடையாளமாக இருக்கின்ற சிவசாமி என்ற ஒரு அடையாளத்தை நீங்க மறந்து விடாதீங்க. நீங்க போய் சாமியை கும்பிடாதீங்க, சிவசாமியை கும்பிடுங்க, உங்களுக்கு அடையாளம் கிடைக்கும். இது உண்மை. ஏன்னா செவிருந்ததை சித்திரம் எழுத முடியும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதே மாதிரி தான் நமக்கு ஒரு அடையாளம் இருந்தால் தான் நம்ம தலை நிமிர்ந்து வாழ முடியும். அது இளைஞர்கள் இளைஞிகள் கண்டிப்பாக வருங்காலத்தில் மனுஷனை மனுஷன் சாப்பிட போறான்டா தம்பி பயலே அப்படின்னு எம்ஜிஆர் பாட்டு கண்டிப்பாக நீ இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நடக்கு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் தயார்படுத்திங்க. உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் தேடி அவர் போட்டாவை ஒவ்வொரு வீட்லையும் மாட்டிக்கிட்டு இதுதான்டா நமக்கு அடையாளம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கும்.
எப்பயுமே வீரியம் இல்லாத ஒரு எண்ணம் எதையுமே சுமக்காது. வீரியமான எண்ணம் தான் நூற்றி ஐம்பது கிலோ, இரநூறு கிலோ, முந்நூறு கிலோ சுமக்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, வீரியத்தோட நமக்கு எதுக்கு நமக்கு எதுக்குன்னு ஒதுங்காதீங்க. இது நமக்கு வேணும், இது இப்படித்தான் போகணும் அப்படின்ற நிலையில வந்து உங்களை நிலைப்படுத்திக்கிட்டீங்கன்னா, வீரியமான எண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகாரமான வாழ்க்கை வாழலாம். இல்லைன்னா வாழலாம். நீங்கள் வாழ்கிறது தப்பு இல்லை. பணக்காரனாக வாழலாம், ஒரு அரசு அதிகாரியாக வாழலாம், ஒரு சாதாரண நிலையில் வாழ்ந்துட்டு போகலாம். ஆனால் ஒரு உரிமையான வாழ்க்கை யாராவது நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள், நான் உரிமைக்காக போராடுறேன், நான் ரோட்டில் நின்று எவனை கூட தட்டி கேட்பேன் அப்படின்ற எண்ணத்தில் வாழ்ந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். எதுக்காக இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து ஒரு வீரியத்தை பற்றி சொல்கிறேன்னா, நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்கிறதுக்காக தான் சொல்கிறேன். உங்களை தரைக்குறைவாக எண்ணத்தில், உங்களை இழிவான நோக்கத்தில் நான் பேச வரல. அழகையில் வந்து நமக்கு அடையாளத்தை ஒரு அடையாளம் சின்னம் மக்கள் ராஜ்யம் கட்சி. இந்த ராஜ்யத்தை ஆள போகும் எங்களுடைய மக்கள் ராஜ்ய கட்சி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து ஒரு பதிவு, அவர் தேர்தலத்தில் நம்ம சமுதாயமெல்லாம் சேர்ந்து அவர் பின்னால் நின்றோம்னா எல்லா அரசியல் கட்சிக்கும் அவர் தேர்தல் நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம். அதில் மா இது முடியாது என்ற எண்ணம் வேண்டாம். ஒருமையோடு இருங்க, அழகாக ஜெயிக்கலாம். அதுக்கு உண்டான ஒரு யுக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மக்கள் ராஜ்ய கட்சியை எந்த அரசியல் கட்சி தேடி அவர்களிட பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி கூடு கூட்டணிக்கு அழைச்சு அவருக்கு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ அஞ்சு சீட்டோ அவர் என்ன விரும்புகிறாரோ அந்த விருப்பத்துக்கு உண்டானது நடந்தால் நாம் அனைவரும் ஒரு சின்ன விஷயம் தான் சொல்கிறேன். சட்டமன்ற தேர்தல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நீங்கள் ஓட்டு போடுங்க. அவரை அழைச்சி யார் பேசலைனாலும் கண்டிப்பாக இந்த தடவை தேர்தலை புறக்கணிங்க. தேர்தலை புறக்கணிச்சத்த அவரை தேடுவாங்க. அவர் தே தேடினாத்த நமக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும். அந்த அடையாளம் மகத்தான அடையாளம். அன்னைக்கு வேணா இப்படித்தான் நம்ம ஒரு சாதாரண மக்களாக தெரியலாம். ஆனால் எல்லாருமே ஒரே எண்ணத்தோட ஒரு குடையின் கீழே நம்ம செயல்பட்டால் நமக்கான அதிகாரம், அழகான எதிர்காலம், அதிகாரம் நமக்கு கை கிடைக்கும். ஆகையால மக்களே, நீங்கள் உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. எனக்கு பின்னாடி நிறைய பேச வேண்டியதாக இருப்பாங்க. ஆகையால் இது கூடி கலைகின்ற கூட்டமாக இல்லாமல் இது சிவசாமியினுடைய வெற்றி நோக்கம் கூட்டமாக மென்மேலும் வளர வளர உங்களிடம் விடைபெற்று நன்றி பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.